கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய இறைவார்த்தை உபாகமம் 1வது அதிகாரம் 32 33 வசனங்கள். உங்கள் தேவனாகிய கர்த்தர் நீங்கள் பாளையம் இறங்கத்தக்க இடத்தை பார்க்கவும் நீங்கள் போக வேண்டிய வழியை உங்களுக்கு காட்டவும் இரவில் அக்கினியிலும் பகலில் மேகத்திலும் உங்களுக்கு முன் சென்றாரே. இப்படி இருந்தும் இந்த காரியத்தில் நீங்கள் அவரை விசுவாசியாமற் போனீர்கள். Deuteronomy 1:32-33. In spite of this, you did not trust in the Lord your God, who went ahead of you on your journey in fire by night and in a cloud by a day, to search out places for you to camp and to show you the way you should go என்று வாசிக்கிறோம். கர்த்தர் அவர்களுக்கு தங்க வேண்டிய இடத்தை காண்பித்து, அவர்களுக்கு முன்னாக சென்று அவர்களுக்கு பாதையை காண்பித்து, அவர்களை அற்புதமாக அதிசயமாக அவருடைய வல்லமையை காண்பித்து நடத்தினாலும் சுமந்து வந்தாலும் அதை அறிந்தும் இஸ்ரவேலர் அவர் மேல் விசுவாசம் வைக்காமல் அவர்கள் தவறி போனார்கள் என்பதை மோசே கூறுகிறார். தேவன் மேல் அவர்களுக்குரிய நம்பக தன்மையை கேள்விக்குறியாக இருக்கிறது என்கிறதை மோசே அறிந்து மனவேதனையோடு இதை அவர்களிடம் பகிர்ந்து கொள்ளுகிறதை நாம் இந்த வசனங்களிலே வாசிக்கிறோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.